ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் டிஃப்ரெண்ட்டான முறையில் டேஸ்டியான லெமன் சாதம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நிலக்கடலை வறுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் சாதத்துக்கு தேவையான இன்றைக்கி நாம் வந்து போசியில் தான் செய்ய போகிறோம். எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு டபுள் மடங்கு தண்ணி ஊற்றி கடாயில் வச்சுருங்க. அதுக்கு தேவையான அரிசி வந்து நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா அரிசி ஊறினா தான் சாதம் குழஞ்சி டேஸ்ட்டாக வரும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சான்னு பாருங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச அரிசி நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. அது பாட்டுக்கு வேகட்டும். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா லெமனு அஞ்சு லெமன் எடுத்திருக்கேன். அது கூட சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, அப்புறம் நிலக்கடலை வந்து நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள். இப்போ வந்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடை எடுத்து நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டு எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தேவையான சாதத்துக்கு தேவையான வந்து சா உப்பு வந்து நம்ம இதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான ஒன்றரை கரண்டி நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சேர்த்துருக்கீங்களோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. அது பாட்டுக்கு வேகட்டும். நாம் இந்த பக்கம் வந்து அதுக்கு தேவையான தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. அது நல்லா வணங்கட்டும், அந்த பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் இது கூட ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம வணக்க போகிறோம். இப்போ வந்து அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா இது இதானதுக்கப்புறம் மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்து நல்லா இது பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. வணங்கினதுக்கப்புறம் நான் வந்து நிலக்கடலை வந்து தேய்ச்சி தோலை ஊதி விட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விடுங்க. இதுக்கு வந்து தேவையான ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பொடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாதத்துலேயே நம்ம ஏற்கனவே உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இது கூடயே மஞ்சத்தூள் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் லெமன் சாறையும் ஊற்றி நல்லா இது பண்ணுங்கள். இப்போ சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு, குழஞ்சி வந்துருச்சு. இந்த சாதத்துலேயே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த இதை வந்து இதில் உள்ளே ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா நல்லா சுவையான டேஸ்ட்டான வந்து லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வயசானவங்க குழந்தைங்கன்னு எல்லாமே சாப்பிடலாம். நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இது வந்து யார் வேணாலும் நல்லா சாப்பிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.